ஏன்னா தத்ரம் பிடிக்கணும். ஆனால் நல்லாகிற துணியை கத்திரிக்கோலை வச்சு கட் பண்ண மாதிரி இன்னைக்கு போடுறோம்.
இந்த மாதிரி
மகாலட்சுமிக்கு இது பிடிக்காது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மழுங்க எண்ணத்தை தடவி தலைக்கு குளிக்கும் போது நம்ம செவ்வாய் வெள்ளி தலைக்கு எண்ணெய் தேய்த்து குளிக்கிறோம்னா அதிகமாக வந்து கல்லூப்பை வந்து பார்த்தீங்கன்னா கூடிய திருமணமான பெண் முன்பகடுல வந்து குங்குமத்தை வைத்தால், அதே நேரம் மாங்கல்யத்தில் திருமாங்கல்யத்தில் வந்து குங்குமத்தை வைத்தால்.
தோஷ ஜாடியில.
நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, arulvakku amma அப்படின்னு மக்களால் செல்லமா அழைக்கக்கூடிய காளி மாதாஜி அம்மா அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம்மா.
வணக்கம்மா.
அம்மா, நம்ம ஆலயம் எங்க இருக்கு, நீங்க அருள்வாக்கு எப்பெல்லாம் பாப்பீங்கன்றத நம்ம மக்களுக்காக சொல்லுங்க. ஏன்னா நம்ம ரொம்ப நாளுக்கு அப்புறம் கொஞ்சம் கேப்புக்கு அப்புறம் நம்ம பதிவுகள் போட ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ நிறைய பேர் அருள்வாக்கு பார்க்கணுன்ற ஆவலோட வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
அனைவரும் சர்வகடாட்சம் பெருக. தான் தோன்றி ருத்ர ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா புவனேஸ்வரி கஷேத்திரத்துலேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. அருள்வாக்குன்றதுமா வியாழக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை பார்க்குறேன். அது மட்டும் இல்லாமல் ஆன்லைனில் அதிகமாக பார்க்குறேன். இப்போ ஒரு 3 மாதமாக நான் பார்க்கல நேரில், ஆனால் ஆன்லைனில் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஆலயம் வந்து Maraimalai Nagar, Samiyar gate, Bhavani Nagar, Peramenur இடத்துல நம்ம ஆலயம் அமைஞ்சிருக்கு. நம்ம வாழ்க்கையில் பல மாற்றங்களையும் ஏற்றங்களையும் தரக்கூடிய சாய்நாதரின் அனுகிரகம் பெற்ற ஒரு ஸ்தலம் இது. பாபா தன்னாலேயே வந்ததுனால இந்த இடத்துக்கு தான் தோன்றின்னு திருநாமம், பாபா பேரும் சரி ஆலயத்தினுடைய திருநாமமும் சரி. இந்த இடத்துல ஜேஷ்டாதேவி, சதாக்ஷி, ஆயுர்தேவி, திருமால், கருட பகவான், ஆஞ்சநேயர், உத்தாலக மகரிஷி, வேதவியாசர், அகத்திய பெருமான், அதுக்கப்புறம் மையர் தேவி, அர்ச்சனை பாபா, காளி பைரவி சந்தி, சக்தி பஞ்சாயத்தன முறையில் புவனேஸ்வரி, விநாயக பெருமான், சூரிய பகவான், விஷ்ணு, சிவன், அம்பாள் வந்து நடுவில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தன்மை, எங்கேயுமே இல்லாத ஒரு அற்புதம். 64 யோகினி, 64 டாகினி இருக்கக்கூடிய மண்டல், மகாலட்சுமி தாயார் அமர்ந்திருக்கக்கூடியது அது கமலத்தில். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நித்தியப்படி சண்டியாகம் நம்ம ஆலயத்தில் நடக்குது. இப்போ நான் நேரில் பார்க்க போகிறேன். எல்லோருமே வந்து ஆன்லைனாக இருந்தாலும் சரி நேர்லையாக இருந்தாலும் சரி முன்பதிவு பண்ணிக்கலாம். ஆன்லைன்னும் போது நான் தான் பேசுவேன் உங்கள் கையில், உங்ககிட்ட எல்லாத்த பற்றியும் கேட்பேன். நீங்கள் அதுக்கு உண்டானதை வந்து விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஆலயத்தில் நித்தியப்படி சண்டி நடக்கிறதுனால எல்லோரும் வந்து கலந்துக்கோங்க.
சிறப்புமா. ஏன்னா அருள்வாக்கு பார்க்கறதுக்காக நிறைய பேர் காத்துட்டு இருக்காங்க. ஸோ நீங்க ஆன்லைன்லயும் அருள்வாக்கு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஆன்லைன்லயும் சரி, இல்லை நேரடியா வந்து பார்க்குறவங்களுக்கும் சரி, இந்த தகவல் வந்து ஒரு நல்ல தகவலா போய் சேரும், ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அதனால தான் இதை கேட்டேன். ஸோ நம்ம இன்னைக்கான டாபிக் போயிடலாமா?
சொல்லுங்க.
இன்னைக்கு என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகாலட்சுமிக்கு பிடித்த செயல்கள்லாம் எது, பிடிக்காத செயல்கள்லாம் எது?
மகாலட்சுமி, அதாவது மகா அப்படின்னா பெரியது, அந்த எல்லோத்துக்கும் பெரியதாக இருக்கக்கூடிய மகாலட்சுமின்னக்கூடிய அந்த லக்ஷ்மியினுடைய தன்மையாகப்பட்டது. அவளுக்கு எதெல்லாம் பிடிக்கும்? எந்த இடத்தில் நற்வார்த்தைகள் பேசுகிறார்களோ அந்த இடத்த பிடிக்கும். எந்த இடத்தில் தலையை விரிச்சு போடாம தலையை பின்னி இருக்கக்கூடிய பெண்களை வந்து அம்பாளுக்கு ரொம்ப பிடிக்கும். கிழிந்த ஆடைகளை, இப்போ ஒன்றுமே வசதி வாய்ப்பு இல்லைன்னா கிழிந்ததை தைத்து போடணும், கிழிந்த துணியை போடக்கூடாது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பெண்கள் வந்து இந்த கையை கிழிச்சு, இந்த போடக்கூடிய வந்து ஸ்கட்டை வந்து கிழிச்சு, ஆண்கள் வந்து இந்த முட்டியெல்லாம் கிழிச்சு இந்த மாதிரி போடக்கூடியது. வறுமையில் இருக்கிறவங்க கிழிஞ்ச துணியை போடணும் அப்படின்னும் போது கூட தைத்து போடுறாங்க, ஏன்னா தத்ரம் பிடிக்கணும். ஆனால் நல்லாகிற துணியை கத்திரிக்கோலை வச்சு கட் பண்ண மாதிரி இன்னைக்கு போடுறோம். இந்த மாதிரி வஸ்திரங்களை போடும்போது கண்டிப்பாக தத்ரம் பிடிக்கும், ரோகங்கள் வரும் இந்த மாதிரி போடும்போது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நகத்தை வந்துமா அங்கங்கே வெட்டி போடக்கூடாது. ஏன்னா நகை வந்து வீட்டுக்குள்ளே இருந்தாலோ இல்லை வந்து ஒரு வியாபார ஸ்தலத்தில் வந்து நகத்தை கடிச்சோ இல்லை வெட்டியோ போட்டாலோ மகாலட்சுமிக்கு இது பிடிக்காது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மழுங்க எண்ணெய் தடவி தலையை வாடுறது. தலைக்கு குளிக்கும் போது நம்ம செவ்வாய் வெள்ளி தலைக்கு எண்ணெய் தேய்த்து குளிக்கிறோன்னா தோஷ நிவர்த்தி ஆகும். ஆனால் எந்த நேரமும் பட்டும் படாமல் தடவலாம கண்டி மழுங்க எண்ணெய் தடவக்கூடாது. அப்படியெல்லாம் இருந்தால் அம்பாளுக்கு வந்து பிடிக்காது. தொடப்பத்தை வைக்கக்கூடிய இடம் கதவுக்கு பின்புறம், முறத்தை வைக்கக்கூடிய இடம் வந்து ஒரு ஆணியில் மாட்டக்கூடியது. அதே மாதிரி துணிகளை வந்து 6 மணிக்கு மேலே உலர்த்தக்கூடாது, துணியை 6 மணிக்கு மேலே சாயங்காலம் துவைக்கக்கூடாது. இதெல்லாம் அம்பாளுக்கு பிடிக்காது. பிடித்தது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது எந்த இடத்துல வாசனைகள் இருக்கோ அந்த இடத்துல மகாலட்சுமிக்கு விருப்பம் அதிகம். எந்த இடத்துல நெல்லிக்கனியை நெய்வேத்தியம் பண்ணுறாங்களோ அந்த இடம் பிடிக்கும். எங்கே அதிகமாக வந்து கல்லூப்பை வந்து பார்த்தீங்கன்னா பீங்கான் ஜாடியில் அதிகமாக வச்சுருக்காங்களோ அந்த இடம் பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு பெண் முன்பகுடு என்னக்கூடிய திருமணமான பெண் முன்பகுடில் வந்து குங்குமத்தை வைத்தால், அதே நேரம் மாங்கல்யத்தில் திருமாங்கல்யத்தில் வந்து குங்குமத்தை வைத்தால், குங்குமத்தில் அர்ச்சனை செய்தால், அதே மாதிரி அடுத்தவங்களுக்கு தாம்பூலம் வைத்து கொடுத்தால், மங்கள வார்த்தைகள், ஒருத்தவங்க வருத்தப்பட்டு நம்ம வீட்டுக்கு வந்தால் கூட கவலைப்படாதீங்க, எல்லாமே சரியாயிடும், அதாவது வந்து நீங்கள் நினைக்க கூட முடியாத அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில பல மாற்றங்கள் வரும், நல்ல நிலைக்கு நீங்களும் வருவீங்கன்னு பாசிட்டிவான வார்த்தைகள் சொல்லக்கூடிய இல்லத்துல கண்டிப்பாக லக்ஷ்மிக்கு விருப்பம் அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாம தானம் செய்யக்கூடிய இடத்துல அவ சந்தோஷமா இருப்பா. எந்த இடத்தில் அன்னதானம் கொடுக்குறோமோ அந்த இடத்தில் லக்ஷ்மி பரிபூர்ணமா இருப்பா. அவளுக்கு ரொம்ப விருப்பம் அந்த இடம், கண்டிப்பாக அனுகிரகத்தை பரிபூர்ணமா தருவா. அதே மாதிரி பூஜைகள் செய்யும் போது வசதி இருக்கிறவங்க பட்டு உடுத்துனா, வசதி இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க ஒரு காட்டன் சாரி, அந்த காட்டன் சேலையை கட்டிட்டு ஒரு ஆலயத்துக்கோ, காட்டன் சாரியை கட்டிட்டு ஒரு யாகத்திலேயோ, காட்டன் சாரி கட்டிட்டு ஒரு ஹோமத்திலேயோ வசதி இல்லாதவங்க, வசதி இருக்கிறவங்க ஒரு பட்டு வஸ்திரத்தை கட்டி பூஜை பண்ணும்போது இந்த பட்டுக்கும் காட்டன் துணிக்கு மட்டும்தான் அந்த தெய்வீக தன்மையை இழுத்து நம்ம அங்கத்துக்குள்ள கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை உண்டு. அந்த இடத்தில் மகாலட்சுமி விருப்பமா இருப்பா. அதே மாதிரி வாசனை மலர்கள் பெண்கள் வந்து தலையில சூடுறது, கை நிறைய வளையல் போடுறது, மெட்டி அழகா அணியறது, ஆபரணங்கள் சொல்லும் போது இருக்கிறவங்களுக்கு ஒரு மாதிரி, இல்லை அப்படின்னும் போது அதுக்கேற்ற மாதிரி பண்ணும்போது, அது மாதிரி முத்து பவழம் மாங்கல்யத்துல எந்த பெண்கள் சூடி இருக்காங்களோ அந்த கோத்து இருக்கக்கூடிய அந்த பெண்களுடைய இல்லத்துல அந்த அம்பாள் வந்து சந்தோஷமா இருப்பா. இத மாதிரி சொல்லிக்கிட்டே போலாமா. ஐஸ்வர்யம் சொல்லக்கூடிய சோழி, சங்கு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பில்வம், அதுக்கப்புறம் வந்து இது யானை குன்றின் மணி, அதுக்கப்புறம் வெள்ளை குண்டு மணி, பச்சை குன்றின் மணி, அதுக்கப்புறம் வந்து கருப்பு குன்றின் மணி, இதெல்லாம் இருக்கக்கூடிய இடத்துல அம்பாள் சந்தோஷமா இருப்பாம்மா.
ரொம்ப சிறப்பா ரொம்ப அழகா சொன்னீங்கம்மா. எந்தெந்த இடத்துலெல்லாம் மகாலட்சுமி குடியிருப்பாள், எதெல்லாம் அவங்களுக்கு பிடிக்கும், எதெல்லாம் பிடிக்காது அப்படின்னு நீங்க சொன்ன மாதிரி இந்த வலம்புரி சங்கா இருக்கட்டும், இல்ல குன்றின் மணியா இருக்கட்டும், இதெல்லாம் ஒரு வீட்டுல இருக்கணும் அப்படின்னு சொன்னீங்க. இதை வந்து நம்ம பூஜை அறையில வைக்கணுமா இல்ல எப்படி பயன்படுத்துறது?
பூஜை அறையில தான்மா வைக்கணும். அதாவது வந்து இப்போ நம்ம இடத்துல என்ன பண்ணுவோம்னா, ஒரு செப்பு தட்டில் குசா எந்திரம், அதை வந்து எந்திரத்தை வரைஞ்சிருப்போம். அந்த எந்திரத்துக்கு மேலே நான் சொன்ன அந்த பொருட்களை, அதாவது ஐஸ்வர்யத்தை தரக்கூடிய 108 சங்கு, அதுக்கப்புறம் கோமதி சக்கரம், அதுக்கப்புறம் சோழி. சோழிலேயே ரெண்டு விதமான சோழி நம்ம கிட்ட உண்டு. அந்த ரெண்டு விதமான சோழிகள், ஒன்று வந்து கேட்டை என்னக்கூடிய கோமேதக சோழி, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்ய சோழி, அதுக்கப்புறம் டைகரை சோழி, அதுக்கப்புறம் வந்து வலம்புரி சங்கு, வெள்ளை குன்றின் மணி, கருப்பு குன்றின் மணி, பச்சை குன்றின் மணி, சிகப்பு குன்றின் மணி, யானை குன்றின் மணி, இதை எல்லாமே அந்த தட்டில் பரப்பி அதில் இப்போ வெள்ளி காசு இருந்தால் அந்த வெள்ளி காசை சேர்க்கலாம், தங்க காசு இருந்தால் தங்க காசை சேர்க்கலாம். இதை பூஜை அறையில் வைத்து அதன் மீது இப்போ சம்பளம் நான் வாங்கிட்டு வரேன்னா அந்த சம்பளத்தை அதன் மீது வைத்து ஒரு கற்பூரத்தை பொருத்தி பூஜை செய்ததுக்கப்புறம் எடுத்து அதை உபயோகப்படுத்துகிறேன்னா அந்த இடத்துல தனத்திற்கு குறை இருக்காது. நான் ஒரு வியாபாரம் பண்ணுறேன், அப்போ அந்த வியாபாரத்துக்கு பொருள் வாங்கணும் அப்படின்னும் போது இரவு அந்த பூஜை அறையில் அந்த பணத்தை வச்சு பூஜை பண்ணிட்டு மறுநாள் அதை எடுத்துகிட்டு போறேன்னா நான் வாங்கக்கூடிய பொருள் எனக்கு அதிகப்படியான லாபத்தை கொடுக்கக்கூடிய தன்மை கிடைக்கும் மகாலட்சுமியினுடைய அருளால்.
ரொம்ப ரொம்ப சிறப்பா சொன்னீங்கம்மா. மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்த செயல்கள் என்ன, பிடிக்காத செயல்கள் என்ன, சிறப்பான தகவலா கொடுத்ததற்கு நன்றிங்கம்மா.
நன்றிம்மா. ஜெய் சாய்ராம்.